அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தொழுகையின் சட்டங்கள் பாகம் நான்கு, நமது பாவங்களை கழுவும் தொழுகை என்பதை பற்றிய ஒரு காணொளி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல உதாரணத்தின் மூலமாக நமக்கு இந்த தொழுகையை பற்றி மிக தெளிவாக அதனுடைய நன்மைகளை நமக்கு விவரிக்கிற விவரிக்கின்றார்கள். நாம் தொழும் தொழுகை நாம் செய்யக்கூடிய பாவங்களை போக்கும் மருந்தாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லித்தர்றாங்க. அதாவது உங்களில் ஒருவரது வாசலில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த ஆறில் உங்களில் ஒருவர் தினமும் ஐந்து நேரம் அதில் என்ன பண்ணுறீங்க, நீராடுகிறீர்கள், குளிக்கிறீர்கள். அப்படி குளிக்கக்கூடிய ஒருவருடைய உடலில் உள்ள அழுக்குகள் எதையாவது மிச்சம் இருக்குமா, அழுக்கு தங்கி இருக்குமா, அல்லது நல்ல சுத்தமாக உடல் ஆகிவிடுமா அப்படிங்கிறத பற்றி மக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போது அவரது அழுக்குகள் எதையும் தங்க விடாமல் சுத்தமாக அது கிளீன் செஞ்சிரும் என்று மக்கள் பதில் சொல்கிறாங்க. இதுதான் ஐவேளை தொழுகையின் நிலை ஆகும். இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை நீக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி ஒரு ஓமானத்தை உதாரணத்தின் மூலமாக, என்ன, ஒரு ஆறு ஒன்று இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அதுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. அதில் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை உழுந்து குளிக்கிறீங்க. அப்படி குளித்தா உங்கள் உடம்புல அழுக்குகள் ஏதாவது மிச்சம் இருக்குமா அப்படின்னு கேட்டு அது எப்படி சுத்தமாக உடல் ஆகிவிடுதோ அதே போல் உங்களுடைய ஐந்து வேளை தொழுகையின் நிலையாகும். இதன் மூலம் அல்லாஹ் உங்களது பாவங்களை நீக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் ஐயா ஐநூற்றி இருபத்தி எட்டு, முஸ்லீமில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ உடலை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்தும் ஆற்றுக்கு தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் காட்டி நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். பாவ பரிகாரத்திற்கு உடலை வருத்த வேண்டும், நீண்ட தூரம் பயணம் செய்து பாவ கடனை தீர்க்க வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாமல், வீட்டு வாசலில் ஓடுகின்ற நமக்கு எளிதில் கிடைக்கின்ற ஆற்று நீர் உங்களது உடலை தூய்மைப்படுத்துவதைப் போல எந்த விலையும் கொடுக்காமல் மிகப்பெரிய சிரமமும் இல்லாமல் நாம் தொழும் தொழுகை நாம் செய்யக்கூடிய பாவங்களை போக்கும் மருந்தாக உள்ளது என்று கூறுகிறார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையான காரியத்தை விட்டும் தடுக்கும் என்றும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில். அப்போ நம்ம குடி தொழக்கூடிய தொழுகை, முஸ்லீம்கள் அதிகமான பேர் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை, இல்லையா? சுன்னத்துவல் ஜமாத்தை சார்ந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய த ஜமாத்தார்கள் கூட என்ன பலர் தொழக்கூடியவர்களாக இருக்கார்கள். அவங்க நபி நபி வழியை பின்பற்றலை, அல்லாவும் ரசூலும் சொன்னபடி தொழுவலை, அதில் ஒரு பாய்தாவும் நன்மையும் இல்லைங்கிறது அவங்களுக்கு விளங்காமல் செய்கிறாங்கங்கிறது அது தனி விஷயம். என்றாலும் அதிகம் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்படி தொழுகை சரியான முறையில் அல்லாவும் ரசூலும் சொன்னபடி அதை விளங்கி தொழுதால் தொழுகை என்பது வெட்கக்கேடான காரியங்களை விட்டு நம்மளை தூரமாக்கிவிடும், தீமையான செயல்களை விட்டும் நம்மளை தூரமாக்கிவிடும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ இஸ்லாம் குற்றங்களை தடுத்து அதற்கு தண்டனை வழங்குவோது நின்றுவிடாமல் அதை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கான வழிமுறைகளை தொழுகையின் மூலமாக சொல்லி தருகிறது. இஸ்லாம் நமக்கு அந்த பாவங்களிலிருந்து முழுமையாக நம்ம விடுவதற்க விடுபடுவதற்கான என்ன அருமையான நல்ல சிந்தனையை நமக்கு தருகிறது. தொழுபவர்களை தொழுபவர்கள் நாம் தொழுகிறோம் என்ற காரணத்திற்காவது மானக்கேடான விஷயங்களை விட்டும் தவிர்த்திருப்பார்கள் அல்லவா? அது மட்டும் இல்லாமல் இன்று பெரும்பாலும் தொழக்கூடியவர்களிடம் பெரும் குற்றங்களை நிகழ்வதை நம்மால் காண முடிவதில்லை. ஏதோ அவங்களுக்கு அறியாமல் சில செய்திகளை செய்வாங்க, தெரிஞ்ச சில பெரும் பாவங்கள் எல்லாம் இந்த தொழுகையாளிகள்கிட்ட நம்மள்கிட்ட காண முடிவதில்லை. அது நிதர்சனமான உண்மை. பாவங்களிலிருந்து விடுபட அல்லாஹ் நம்மை தொழுகையில் கண்காணிக்கிறான் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். தொழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் என்ன பண்ணணும்? அல்லாஹ் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாம ஒரு இலை கூட அந்த பூமியில உதிர்வதில்லைன்னு சொல்றோம் இல்லையா? அது இலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்க கூடாது. நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அவனுக்கு தெரியாமல் நடக்கிறது இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையில் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணம் பாவங்கள் குற்றங்கள் செய்யும் போதும் இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அவற்றை தடுக்கும் கருவியாக அது ஆகிவிடுகிறது.
இதுபோல் ஐவேளை தொழுகையிலும் இந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டால் பாவங்களுக்கு வழி இல்லாமல் போய்விடும். இஹ்சான் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும்போது, அதாவது மார்க்கத்தை பற்றி ஒரு தடவை மனித ரூபத்தில் வந்து பள்ளிவாசலில் சகாபாக்கள்லாம் இருக்கும்போது வந்து கேட்பாங்க இல்லையா, அது நீண்ட ஒரு ஹதீஸு. அதில் முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, இஹ்சான் என்றால் என்ன என்று நபி அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தொழுகையில் அல்லாஹுவை நீ பார்க்காவிட்டாலும், நீ தொழுதுகிட்டு இருக்கும்போது அல்லாஹ்வை நீ பார்க்கல, அப்படி நீ பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்று எண்ணி நீ அவனை பார்ப்பது போன்று வணங்குவதாகும் என்று பதிலளித்தார்கள். இது இஹ்சானுங்கிற ஒரு வழிமுறை. இது அபூஹுரைரா அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி, அது நீண்ட ஒரு ஹதீஸு. இது புகாரில் ஐம்பதாவது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். சரியா? அப்போ அல்லாஹ் நம்மளே நாம் என்ன செய்தாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் ஒரு மனிதனிடத்தில் வந்து முழுமையாக வந்துவிட்டால் பாவங்கள் செய்ய நாம் என்ன பண்ணுவோம்? அஞ்சுவோம். அவன் பாவம் செய்ய மாட்டான். மேலும் மறுமை நாளில் வெற்றி பெற்று சொர்க்கத்திற்கு செல்பவனை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையில் கூறும்போது, தூய்மையாக வாழ்பவன் வெற்றி பெற்றான், அவன் தொழு தனது அவன் தனது இறைவனின் பெயரை நினைத்து தொழுதான். இல்லையா? என்ன சொல்றான்ல, தூய்மையாக வாழ்ந்தவன், கள்ளங்கபடம் அந்த மாதிரியான இது எதுவும் இல்லாமல் யார் தூய்மையாக வாழ்றானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். அவன் தனது இறைவனின் பெயரை நினைத்து தொழுதான். இறைவன் யாரு என்பதை சரியான முறையில் விளங்கி அவன் அல்லாஹ்வுக்காக தொழுதான், அதனால் அவன் வெற்றி பெற்றான் என்று எண்பத்தி ஏழாவது அத்தியாயம் பதினாலு பதினஞ்சு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பாவங்களை கழுவி தூய்மைப்படுத்தும் வழிமுறையாக தொழுகையை இந்த வசனத்தில் இறைவன் விளக்கி இருப்பது தொழுகையின் முக்கியத்துவத்தையும் பாவத்தை இல்லாமல் ஆக்கும் அழகிய வழிமுறையும் எடுத்து காட்டுகிறது. யார் எனது இந்த உழுவை போன்று உழு செய்து வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் தராமல் இரண்டு ரக்காயத்துகள் தொழுகிறாரோ அவருக்கு அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் நூற்றி அறுபதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. மேலும் சாதாரணமாக இரண்டு ரக்காயத்துகள் தொழுதால் பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்றால் ஐந்து வேளை தொழுகையும் சரியாக முறையாக நாம் நிறைவேற்றினால் ஆற்றில் ஐந்து தடவை குளித்து உடலை தூய்மை செய்வதைப் போல் பாவங்கள் அழியும் என்பது தெளிவாக தெரிகின்றது.
தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தையும் நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்து கொண்டிருந்த இருந்தேன். ஒருத்தர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் நான் இருந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்து விட்டேன், ஆகவே என் மீது தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றார். அவர் அவர் செய்த குற்றம் குறித்து அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதும் விசாரிக்கவில்லை. பிறகு தொழுகையின் நேரம் வந்தபோது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த போது அவர்களை நோக்கி அந்த மனிதர் எழுந்து வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றை செய்துவிட்டேன், ஆகவே அல்லாஹ்வின் வேதத்தில் உள்ள தண்டனையை எனக்கு நிறைவேற்றுங்கள் என்றார். குர்ஆனில் உள்ளபடி எனது தவறுக்கு எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எம்முடன் சேர்ந்து நீர் தொழுதீர் அல்லவா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறாயின் அல்லாஹ் உமது பாவத்தை அல்லாஹ் உமது பாவத்தை அல்லது உமக்குரிய தண்டனையை மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். இந்த மாதிரி அவர் கேட்கிறாரு, நீ தொழுததின் காரணமாக அந்த பாவத்தை என்ன அல்லது அந்த தண்டனையை அல்லாஹ் மன்னித்துட்டான் அப்படிங்கிறத அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரில் ஆயிரம் ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ தொழுகை பாவங்களை அழிக்கும் என்பதற்கு நிதர்சனமான சான்றாக இந்த ஹதீஸில் இடம்பெற்ற சம்பவம் நமக்கு காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் மற்ற எவருக்கும் தெரியாமல் பாவத்தை செய்துவிட்டு அந்த நபித்தோழர், அந்த மனிதர் தன் கௌரவத்தை தூக்கி எறிந்துவிட்டு தன் பாவத்தை வாய்விட்டு சொல்கிறார் என்றால் தொழுகை பாவத்திற்கு பரிகாரமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மனிதனை எவ்வாறு பக்குவப்படுத்துகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். பாவங்கள் என்றால் பெரும் பாவங்கள் உட்பட அனைத்து பாவங்களும் தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஐவேளை தொழுகைகள் ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா ஆகியன அவற்றுக்கு இடையே ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்களாகும். பெரும்பாவங்கள் செய்தவரை தவிர, அதில் பெரும்பாவத்தை நீக்கிட்டாங்க, பெரும்பாவம் அதில் சேராது. இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இவ்வாறு தொழுதால் மட்டும்தான் பாவங்கள் மன்னிக்கப்படுமா?
தொழுகைக்குரிய அனைத்து முன்னேற்பாடுகளை செய்யும் போதும் பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். மக்கள் அனைவரும் ஆம் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமமான சூழ்நிலையிலும் உழுவை முழுமையாக செய்வதும், பள்ளிவாசலை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைத்து செல்வதும், ஒரு தொழுகைக்கும் பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆகும். இவை இவைதான் கட்டுப்பாடுகளாகும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் நானூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. இவ்வாறு தொழுகைகளை சரியாக செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நன்மையாக அமைகிறது. தொழுகை பாவ பரிமா பரிகாரமாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் சொர்க்கம் செல்வதற்கு துணை சாதனமாகவும் அது அமைந்து விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கும் ஒரு செயலை கூறுங்கள் என்று கேட்டார். அப்போது அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் இணையாக்க கூடாது, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை வழங்க வேண்டும், உறவினர்களிடம் இணக்கமாக நடக்க வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அல்லாவுக்கு நிகராக எதையும் ஆக்கக்கூடாது என்ற கட்டளைக்கு அடிந்து அடித்தபடியாக சொர்க்கம் செல்வதற்கு தொழுகை என்ற வணக்கத்தை தான் நபி அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். இது தொழுகையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. இவ்வாறு தொழுகையாளிகளுக்கும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அதிகமான கூலிகள் இருக்கும் நிலையில் தொழக்கூடிய சிலர் பாவங்களிலிருந்து விடுபடாத சூழ்நிலையையும் காண்கிறோம். எப்படி தொழுது கொண்டே மோசடி செய்கிறார்கள், தொழுது கொண்டே வட்டி வாங்குகிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் தொழுகையை ஒரு சடங்காக நிறைவேற்றுவதுதான். அதிலிருந்து நம்ம விடுபட்டு தொழுகையின் அதன் முழு பரிமா பரிமாணத்தையும் விளங்கி தொழுகிறதுக்கு முன் வர வேண்டும் இல்லையா? அந்த தொழுகை அல்லாவுக்காக மாத்திரம்தான், அல்லாவுடைய அன்பை பெற வேண்டும், மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கமாகத்தான் இருக்கணுமே தவிர அதெல்லாம் தொழுகையின் அந்த சரத்துக்களை விளங்கி தொழுதால் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் என்ன முழுமையாக அல்லாஹ் நம்மளை அனைத்து விஷயத்தை தொழுவும் போது மாத்திரமில்லை, எந்த நேரத்திலும் அல்லாஹ் நம் முன்பு முன்னால் இருக்கிறான் என்ற ஒரு உணவை பெற உணர்வை பெற வேண்டும் என்பதற்காக தான் தொழுகையில் அதை நமக்கு முன் முன்னால் நமக்கு ஒரு அடிப்படையாக சொல்லப்படுது. அப்போ தொழுகையில் மட்டும் பள்ளிவாசலில் மட்டும்தான் அல்லாஹ் இருக்கிறானா? இல்லை, எங்கும் நிறைந்தவன் அல்லாஹ், எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவன் அல்லாஹ், அவனுக்கு அறியாமல் எதுவும் நடக்காது. அந்த அடிப்படையில் உணர்ந்து கொண்டால் இவர் செய்கிற பாவம், பேசுகிற பொய், வாங்குகிற வட்டி, செய்யக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அப்போ அந்த ஒரு பாடத்தை நமக்கு தொழுகையின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த தொழுகை என்பது நம்ம முழு வாழ்க்கைக்கும் என்ன ட்ரைனிங்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் பள்ளிவாசல் தொழக்கூடிய இடம். அந்த தொழுகையில் நம்ம பெற்ற அந்த பாடம் நம் முழு மனித வாழ்க்கைக்கும் அது உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் இருக்கணும். அது பெயர் அளவில் பிறருக்கு காட்டுவதற்காக செய்யக்கூடியவர்கள்ட்ட அது நிச்சயமாக ஏற்படவே வாழாது. தொழுகை என்றால் என்னன்னு உணர்ந்து உள்ளத்தால் செய்யணும். அல்லாஹ் எதுக்கு இருக்கிறான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத விளங்கி செய்யணும். அப்படி செஞ்சவங்களுக்கு அந்த எண்ணம் ஐந்து வேளை தரக்கூடிய அந்த படிப்பினை, அந்த ஒரு இரையச்சம் முழு ம நம்ம வாழ்க்கையில் அன்றைக்கு உள்ள ஒவ்வொரு நாளைக்கும் அது தொடர்ந்து எங்கே நம்ம இருந்தாலும் சரி அந்த இடத்துலையும் அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மக்கிட்ட இருந்தால் அனைத்து விதமான பாவங்கள் நம்ம விடுபடும். அப்போ தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நூற்றி ஏழாவது அத்தியாயம் நாலு ஐந்து ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அதிகமான மக்கள் எப்படி இருக்கிறாங்க? கவனமற்றவராக இருக்கிறாங்க. இதில் தொழுகையில் கவனமற்று இருக்கிறாங்களே, அதில் என்ன பாடத்தை அவங்க பெற்று அந்த கவனமற்ற தொழுகையாக தொழுது கொண்டு இருக்கிறார்களோ அதை தானே அவங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக அதை செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன ப அதில் ஒரு பலன் இருக்குது இல்லையே? அதனால தான் அல்லாஹ் இதில் சுட்டி காட்டுறான், தொழுகையற்ற அதாவது கவனமற்ற தொழுகையாளுக்கு கேடுதான் என்றால் அவனை கவனமற்று தொழக்கூடிய அனை தொழுகைக்கு மட்டும் இல்லாது உலகத்தில் எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி அதில் கவனம் தப்புனால் கவனம் தப்புனால் மரணம் என்பதை நம்ம எல்லாரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதனால் எந்த காரியத்தை செய்தாலும் கவனத்தோடு செய்ய வேண்டும் என்பதில் ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இவர்களின் நிலைமைதான் இப்படி என்றால் குர்ஆன் ஹதீஸை விளங்கிய தவ்ஹீதை பேசக்கூடிய மக்களிடத்திலும் இந்த குறைபாடுகளை நாம் கண்டு கொண்டு வருகிறோம். குர்ஆன் ஹதீஸை மட்டும் பேசக்கூடிய பள்ளிவாசல்கள் கூட சுபுஹ் தொழுகையில் ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வருவது இதற்கு சான்று என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஜும்மா தினங்களில் கால் வைக்க கூட இடமில்லாத அளவுக்கு மக்கள் குவிகிறார்கள். அப்போ இது வந்து வே வேறு பள்ளிவாசலும் இல்லை சு தவ்ஹீத் பள்ளிவாசலும் ஏதாவது வேறுபாடு இருக்கா? இல்லையே. அங்கே ஒரு ஒரு ஆயிரம் பேர் தொழக்கூடிய அளவுக்கு பள்ளிவாசலை கட்டி பயங்கரமான ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுருக்காங்க. அலங்காரங்களும் மின் விளக்குகளும் என்ன சிறப்பான அலங்கரிப்புகளும் அப்படி வரணும் அப்படி எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே தொழுவுறதுக்கு முன்சப்பு நிரப்பாது சுபுஹ் தொழுகை பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளியிலையும் இதுதான் இருக்குது. அப்போ எல்லா மனுஷனும் ஒன்றா தான் இருக்கிறாங்கிறத நீங்கள் இதன் மூலமாக சரியாக எடை போட்டு பார்த்து கொள்ளலாம். ஆனால் ஜும்மா தினங்களில் மட்டும் கால் வைக்க கூட இடம் இருக்காது அளவுக்கு மக்கள் வந்து குவிகிறார்கள் என்றால், அப்போ ஜும்மா ஜும்மா தொழுகையை விளங்குகிற அளவுக்கு ஐவேளை தொழுகையை விளங்கலை தானே என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். இது போன்று நடப்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கையை என்ன கவனிக்க வேண்டும். என்ன எச்சரிக்கை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜர் இசா ஆகிய தொழுகைகளை விட நயவஞ்சகர்களுக்கு மிகவும் கடுமையான தொழுகை வேறு எதுவும் இல்லை. அப்போ யாருக்கு வந்து அது வந்து இதாக இருக்குதோ அவர்களுக்கு அவர்களுக்கு பேர் என்ன? நயவஞ்சகர்கள், முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு காரியம் அது. அந்த அவ் இரு தொழுகைகளும் உள்ள சிறப்பை அவர்கள் அறிவார் அறிவார்களேயானால் தவழ்ந்தாவது அந்த தொழுகைகளுக்கு அவர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். தொழுகை அறிவிப்பாளரிடம் இக்காமத்து சொல்லுமாறு கட்டளையிட்டு பின்னர் ஒருவரிடம் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுகைக்குமாறு பணித்துவிட்டு தீ பந்தத்தை எடுத்துக்கொண்டு இன்னும் தொழுகைக்கு புறப்பட்டு வராமல் இருப்பவரை எரித்து விட முடிவு செய்தேன். அந்த அளவுக்கு அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு ஒரு கோபம் கொள்ளக்கூடிய அளவாக அளவுக்கு அந்த ஒரு காரியம் இருக்குங்கிறத இது மூலம் சுட்டி காட்டுறாங்க. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் அறுநூத்தி தொ ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகையில் சோம்பல் காட்டுபவர்களை நயவஞ்சகர்களுக்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தொழுகையை மறுமை வெற்றிக்கும் அடிப்படையாக உள்ளது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியானிடத்தில் ஒரு அடியானிடத்தில் மறுமை நாளில் முதல் முதலாக அவனுடைய அமல்கள் சம்பந்தமாக விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றித்தான். அது சரியானால் அவன் வெற்றி அடைந்து விடுவான், அது தவறின் அது தவறினால் அவன் நஷ்டமடைந்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் திருமதியில் முன்னூற்றி எண்பத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. தொழுகைதான் ஒருவனுடைய மறுமை வெற்றியை தீர்மானிப்பதாக இந்த ஹதீஸ் கூறுகிறது. எனவே நாம் தொழுகையை பேணி பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மக்களாக சொர்க்கம் செல்வதற்கு அந்த தொழுகை அமைய வேண்டும் என்பதை முழு மனதில் நாம் விரும்பியவர்களாக அதை எதிர்பார்த்தவர்களாக நம்மளுடைய நல்லமல்கள் அமைய வேண்டும். அதில் தூய்மை இருக்க வேண்டும், இக்லாஸ் இருக்க வேண்டும். மன தூய்மையோடு அல்லாவை வணங்கியவர்களுக்கு தான் வெற்றி. அந்த மன தூய்மையா இல்லையா என்பதை பற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் ஆமால பின்னியா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி அல்லாஹ் உங்கள்கிட்ட பார்க்கறது உங்களுடைய நிய்யத்து, எண்ணம் எதுவாக இருந்தது, சரியா? அது பிறருக்காக என்ற முகஸ்துதி அது கலந்து விட்டால் மிகப்பெரிய நாசத்தை தேடி தந்துவிடும் என்பதில் ரொம்ப கவலைப்பட்டவர்களாக முகல் அதிகமாக என்ன நம்ம கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். சரியா? நம்மளுடைய தொழுகை இக்லாஸோடு இருக்கணும், என்ன தூய்மையாக அல்லாவுக்காகத்தான், அவ்வாள் அல்லாவுக்காகத்தான் என்று உறுதியாக நீங்கள் தூய்மையாக அதை உங்கள் மனதில் நிறுத்தி கொண்டீர்களே ஆனால் அப்போ அல்லாவுக்காகத்தானே இந்த தொழுவை தொழுகிறோம். அப்போ அல்லாஹ் தான் இப்படி தொழ சொன்னானா? அல்லாஹ் தனது தூதராக அனுப்பி வைத்தானே, அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொன்னார்களா அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தொழுகையில் தக்பீர் கட்டணத்திலேருந்து சலாம் கொடுக்குற வரலையும் நீங்கள் செய்யக்கூடிய நி நிலைகளாக இருந்தாலும் சரி, மனதால் சொல்லக்கூடிய என்ன ஓதக்கூடிய திக்கர்களாக இருந்தாலும் குர்ஆன் வசனங்களாக இருந்தாலும் அனைத்து விஷயங்களையும் மீண்டும் ஒரு முறை நீங்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். தவறான வழியில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் செயல் அங்கீகாரத்துக்கு மாற்றமாக உங்களுடைய தொழுகை இருக்கிறது என்பதை நான் குற்றம் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அல்லாவே இதுக்கு சாட்சியாளன் ஆவான். சொல்லக்கூடியவர்கள்ட்ட யார்கிட்ட பார்த்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முழுமையாக இல்லை, ஏதோ ஒரு சில செய்திகள் தான் இருக்குது. தக்பீரை வந்து கையை கட்டி உயர்த்தி காதுகளை வரல உயர்த்திய தக்பீர் கட்டி இப்படி கட்டுவோங்கிறது இருக்க, அது ஓகே. அதுலேருந்து சலாம் கொடுக்குற வரலையும் இங்கே கட்டுறது கூட எங்கே இல்லையா கட்டுறது, இதில் எத்தனை வித்தியாசங்கள், என்ன இவ்வளவு தடுமாற்றமா? அல்லாஹ் ஒருவன் தானே, அதுதானே நம்ம ஏற்றிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒருவர் என்று தானே உலகம் முழுவதும் ஏற்றிருக்கு. அப்போ ஏன் இத்தனை பிரிவுகள், இத்தனை பிரச்சனை, இத்தனை வேறுபாடுகள்? சிந்திக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய இத்தனை வருஷமாக நீங்கள் எத்த எப்ப எப்படி செய்து கொண்டு இருந்தீங்களோ அது அல்லாஹ் காலம். இனிமேலாவது நம்ம தொழுகை அல்லாஹ் நமக்கு முன்னால் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற அந்த அச்சத்தோட நம்ம தொழுதது அல்லாவும் ரசூலும் சொன்னபடி தான் தொழுதுருக்கிறோமா, அதில் செய்த காரியங்கள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி கொடுத்தபடி தான் செஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நீங்கள் பரிசோதனை சுய பரிசோதனை செய்து உங்கள் தொழுகைகளை சரியான அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி கொடுத்தபடி அமைய வேண்டும் என்பதில் அதிக அக்கறை செலுத்துங்க. அல்லாஹ் அருள் புரிவானாக. நன்றி. Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்க, கொண்டு செல்லுங்கள். நன்றி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. ஜிசாக்கல்லா ஹைரா.